வணக்கம். இரவு நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா சிறில். முதலில் தலைப்பு செய்திகள். வவுனியாவில் எலிக்காய்ச்சலினால் நாற்பத்தி ஒரு பேர் பாதிப்பு. பரீட்சை வினாத்தாள் கசிந்த விவகாரம், இடைநிறுத்தப்பட்ட பரீட்சை. வருடத்தின் முதல் நாடாளுமன்ற அமர்வு நாளை. இடைநிலை தூர ஏவுகணை சோதனை நடத்திய வடகொரியா. இனி விரிவான செய்திகள். வடமத்திய மாகாணத்தின் பதினோராம் தர சிங்கள இலக்கிய வினாத்தாள் பரீட்சைக்கு முன்னரே வெளியாகியுள்ளதாக மாகாண கல்வி செயலாளர் சிறிமெவன் தர்மசேன தெரிவித்துள்ளார். இந்த வினாத்தாள் நேற்று நள்ளிரவு சமூக ஊடகங்கள் ஊடாக வெளியாகியுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இதன் காரணமாக இன்று நடைபெறவிருந்த பரீட்சை இடைநிறுத்தப்பட்டதாக அவர் கூறுகிறார். சம்பவம் தொடர்பில் மாகாண கல்வி அதிகாரிகள் காவல்துறையில் முறைப்பாடு செய்துள்ளனர். இந்த சம்பவம் தொடர்பாக விரிவான விசாரணை நடத்தி இதனுடன் தொடர்புடையவர்களுக்கு உரிய தண்டனை வழங்கப்பட வேண்டும் என மாகாண கல்வி செயலாளர் சிறிமவன் தர்மசேன வலியுறுத்தியுள்ளார். விரைவில் குறித்த பாடத்திற்கான பரீட்சையை நடத்த நடவடிக்கை எடுத்து வருவதாகவும் ஸ்ரீமவன் தர்மசேன கூறியுள்ளார். இந்த வருடத்திற்கான முதலாவது நாடாளுமன்ற அமர்வு நாளை ஆரம்பமாகிறது. நாளை முதல் எதிர்வரும் பத்தாம் தேதி வரை நாடாளுமன்றம் கூடுகிறது. சபாநாயகர் வைத்திய கலாநிதி ஜகத் விக்ரமரத்ன தலைமையில் அண்மையில் நடைபெற்ற நாடாளுமன்ற அலுவல்கள் பற்றிய குழு கூட்டத்திலேயே இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டது. இதற்கு அமைய நாளை செவ்வாய்க்கிழமை காலை ஒன்பது முப்பது முதல் காலை பத்து முப்பது வரை வாய்மூல விடைக்கான கேள்விக்கான நேரம் ஒதுக்கப்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து காலை பத்து முப்பது முதல் மாலை ஐந்து முப்பது வரை மத்திய ஆண்டு நிதிநிலை அறிக்கை இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு தொடர்பில் ஆளும் கட்சியினால் கொண்டு வரப்படும் சபை ஒத்திவைப்பு பிரேரணை மீதான விவாதம் நடைபெறவிருப்பதாக நாடாளுமன்ற செயலாளர் நாயகம் தெரிவித்தார். நாளை மறுதினம் புதன்கிழமை காலை ஒன்பது முப்பது முதல் காலை பத்து மணி வரை பிரதமரிடம் கேட்கப்படும் கேள்விகளுக்காக நாலு கேள்விகள் நேரம் ஒதுக்கப்பட்டுள்ளது. இதன் பின்னர் காலை பத்து மணி முதல் பத்து முப்பது வரை வாய்மூல விடைக்கான கேள்விகளுக்காக ஐந்து கேள்விகளுக்கு நேரம் ஒதுக்கப்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து காலை பத்து முப்பது முதல் மாலை ஐந்து மணி வரை இறக்குமதி மற்றும் ஏற்றுமதி கட்டளை சட்டத்தின் கீழான ஒழுங்கு விதி, வெளிநாட்டு செலாவணி சட்டத்தின் கீழான கட்டளைகள், கொடுப்பனவு மற்றும் தீர்ப்பனவு முறைமைகள் சட்டத்தின் கீழான ஒழுங்கு விதி, சீட்டாட்ட தொழில் ஒழுங்குபடுத்தல் சட்டத்தின் கீழான ஒழுங்கு விதி, துறைமுகங்கள் மற்றும் விமான நிலையங்கள் அபிவிருத்தி அறவீட்டு சட்டத்தின் கீழான கட்டளை, கொழும்பு துறைமுக நகர பொருளாதார ஆணைக்குழு சட்டத்தின் கீழான ஒழுங்கு விதி என்பன விவாதத்திற்கு எடுத்துக் கொள்ளப்பட உள்ளன. அன்றைய தினம் மாலை ஐந்து மணி முதல் ஐந்து முப்பது வரை சபை ஒத்திவைப்பு நேரத்தின் போதான கேள்விக்காக நேரம் ஒதுக்கப்பட்டுள்ளது. ஜனவரி ஒன்பதாம் தேதி வியாழக்கிழமை காலை ஒன்பது முப்பது முதல் காலை பத்து முப்பது வரை வாய்மூல விடைக்கான கேள்விக்காக நேரம் ஒதுக்கப்பட்டுள்ளது. இதன் பின்னர் காலை பத்து முப்பது முதல் முற்பகல் பதினொன்று முப்பது வரை இலங்கை ஏற்றுமதி அபிவிருத்தி சட்டத்தின் கீழான கட்டளை, விசேட வியாபார பண்ட அறவீட்டு சட்டத்தின் கீழ் பிரசுரிக்கப்பட்ட ஆறு கட்டளைகள், நலம்புரி நன்மைகள் சட்டத்தின் கீழ் பிரசுரிக்கப்பட்ட ஒழுங்கு விதி என்பவன விவாதிக்கப்பட உள்ளன. இதனைத் தொடர்ந்து மாலை ஐந்து முப்பது வரை எதிர்க்கட்சியினால் கொண்டுவரப்படும் பிரேரணை தொடர்பான சபை ஒத்திவைப்பு விவாதத்தை நடத்துவதற்கு இங்கு இணக்கம் காணப்பட்டது. ஜனவரி பத்தாம் தேதி வெள்ளிக்கிழமை மறைந்த முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் தொடர்பான அனுதாப பிரேரணைகள் முன்வைக்கப்பட உள்ளன. இதற்கு அமைய மறைந்த நாடாளுமன்ற உறுப்பினர்களான குமாரவெல்கம எச் நந்தசேன மற்றும் டியூடர் குணசேகர ஆகியோர் தொடர்பான அனுதாப பிரேரணைகளுக்காக அன்றைய தினம் காலை ஒன்பது முப்பது முதல் மாலை ஐந்து முப்பது வரையான நேரம் ஒதுக்கப்பட்டிருப்பதாக நாடாளுமன்ற செயலாளர் நாயகம் குஷானி ரோகணதீர தெரிவித்தார். கிளிநொச்சியில் எலிக்காய்ச்சல் என சந்தேகிக்கப்படும் நோய் காரணமாக கடந்த இரண்டு வாரங்களில் இருவர் உயிரிழந்துள்ளதாக பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளர் வைத்தியர் த வினோதன் தெரிவித்துள்ளார். இன்று இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பில் வைத்து அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். கிளிநொச்சி, முழங்காவில் மற்றும் கண்டாவளை ஆகிய பகுதிகளில் சேர்ந்த இருவரை உயிரிழந்துள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். எனவே காய்ச்சல், தசை நோவு, கண் சிவத்தல், சுவாச பிரச்சினைகள் போன்றவை ஏற்பட்டால் உடனடியாக வைத்திய பரிசோதனைகளை மேற்கொள்ளுமாறு கிளிநொச்சி பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளர் வைத்தியர் த வினோதன் வலியுறுத்தியுள்ளார். இனி வெளிநாட்டு செய்திகள். வடகொரியா அதன் கிழக்கு கடற்பிராந்தியத்தை நோக்கி இடைநில தூர ஏவுகணை ஒன்றை இரண்டு மாதங்களின் பின்னர் இன்று ஏவியுள்ளது. எனினும் குறித்த ஏவுகணை ஜப்பானிய நேரப்படி இன்று மதியம் கடலில் வீழ்ந்துள்ளதாக ஜப்பானிய பாதுகாப்பு அமைச்சு தெரிவித்துள்ளது. அமெரிக்க ராஜாங்க செயலாளர் ஆண்டனி பிளிங்கன் தென்கொரியாவுக்கு சென்றுள்ள நிலையில் இந்த ஏவுகணை சோதனை நடத்தப்பட்டுள்ளது. இன்று காலை தென்கொரியாவின் பதில் ஜனாதிபதி சோய் சாங் மோக்கை சந்தித்து அமெரிக்க ராஜாங்க செயலாளர் ஆண்டனி பிளிங்கன் கலந்துரையாடியுள்ளார். இதன்போது அவர் அமெரிக்காவுக்கும் தென்கொரியாவுக்குமான இருதரப்பு உறவுகள், கொரிய தீபகற்பத்தில் அமைதி மற்றும் ஸ்திரத்தன்மை தொடர்பில் விரிவாக ஆராய்ந்துள்ளார்.
இந்த நிலையில் வடகொரியா தற்போது ஏவுகணை சோதனைகளை பலப்படுத்தியுள்ளதாகவும் இன்றைய ஏவுகணை சோதனை தொடர்பான மேலதிக தகவல்களை அமெரிக்காவுடனும் ஜப்பானுடனும் பகிர்ந்து கொள்ள உள்ளதாக தென்கொரிய இராணுவம் தெரிவித்துள்ளது. அத்துடன் கடந்த மாதம் தென்கொரியாவின் பதவி நீக்கம் செயல்பட்ட ஜனாதிபதி யூன் சுக் யோல் நடைமுறைப்படுத்திய அவசரகால இராணுவ சட்டத்திற்கு பின்னர் பல வாரங்களாக நாட்டை சர்ச்சைக்கு உள்ளாக்கிய அரசியல் சூழ்நிலைகளுக்கு மத்தியில் குறித்த ஏவுகணை சோதனையை வடகொரியா நடத்தியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த மணித்தியால செய்திகளை காலை எட்டு முப்பதுக்கு எதிர்பாருங்கள். நன்றி.